அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளில் பெரும்பாலும் கணிதம் என்றது ஒரு குறிப்பிட முக்கியத்தக்க பங்கு வகிக்குது. கணிதத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 50 வினாக்கள் கேட்கப்படுது எல்லா போட்டித் தேர்வுகளையும். அதுலேயும் வந்து அளவியல் அப்படின்ற பகுதி முக்கியமான பங்கு வகிக்குது. அளவியலில் வந்து வடிவங்களின் பரப்பளவு, சுற்றளவு இதெல்லாம் கேட்குறாங்க. பரப்பளவு கொடுத்து மற்ற அடிப்படை அளவீடுகள் கேட்குறாங்க. இப்போ வடிவங்கள்னு இருக்கும்பொழுது இப்போ இந்த வீடியோவில் இணைகரம் பற்றிய ஒரு 10 கணக்குகள் பார்க்க போகிறோம். இணைகரத்தோட பரப்பளவு என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கணும் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே முன்னாடியே போட்டித் தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து ஒரு 10 வினாக்கள் இதில் தரப்படுது. இப்போ இந்த கணக்கில் பார்த்தோம்னா இது வந்து ஒரு இணைகரம், இது அடிப்பக்கம், இது உயரம், இது இன்னொரு பக்கம். ஸோ எதிரெதிர் பக்கங்கள் வந்து இதில் சமமாக இருக்கும் இணைகரத்தில். உயரமும் அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதோட பரப்பளவு கேட்குறாங்க. இணைகரத்தின் பரப்பளவு ரொம்ப எளிமையான ஒரு ஃபார்முலா, பி இன்ட்டு ஹெச். இதில் வந்து பி என்னன்னு பார்த்தோன்னா இதான் வந்து அடிப்பக்கம். இங்கே 18னா இங்கேயும் 18 சென்டிமீட்டர் தான். பி வந்து 18 சென்டிமீட்டர். ஹெச் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஹெச் வந்து இவங்களே கொடுத்துட்டாங்க, உயரம் 16 சென்டிமீட்டர். இப்போ பியும் நமக்கு பியும் ஹெச்சும் தெரியும். அப்படியே இந்த ஃபார்முலாவில் போட்டு ஆன்சர் கண்டுபிடிப்போம். ஸோ இணைகரத்தின் பரப்பளவு equal to B into H. B வந்து 18, ஹெச் வந்து 16. இது ரெண்டையும் பெருக்கி ஆன்சர் போட வேண்டியதான். ஸோ 16ஐயும் 18ஐயும் பெருக்கிறோம். 8 6 48, 8 1 8, 8 4 12, 1 40, 1 16 16, 8 8 2. ஸோ இணைகரத்தின் பரப்பளவு 288 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நமக்கு இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா தெரிஞ்சு போச்சு. இப்போ இணைகரத்தின் சுற்றளவுனா என்ன செய்யணும்? 4 பக்கத்தையும் அப்படியே கூட்டிக்க வேண்டியதான். அதான் வந்து சுற்றளவு. இதை தொடர்ந்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடிப்பக்கம் 12 மீட்டர், உயரம் 8 மீட்டர் உடைய இணைகரத்தின் பரப்பளவு காண்க. இதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா தெரியும், ஏ இன்ட்டு பிஹெச். இதுலேருந்து பி என்னென்னா 12, ஹெச் என்னென்னா 8. அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இணைகரத்தின் பரப்பளவு இன்ட்டு பி வந்து 12 இன்ட்டு ஹெச் வந்து 8, 8 12 96 மீட்டர் ஸ்கொயர். ஸோ இதுதான் வந்து இணைகரத்தின் பரப்பளவு மீட்டர் ஸ்கொயர். 4 ஆப்ஷன் கொடுக்கும் பொழுது பரப்பளவுனா நமக்கு வந்து மீட்டர் ஸ்கொயர் வரும், அலகு மாறும் இல்லைங்களா? அப்போ மீட்டர் ஸ்கொயரோட ஒன்று கொடுத்துருக்கலாம், வெறும் மீட்டர் மட்டும் கொடுத்துருக்கலாம், சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரிலாம் கூட நம்மளை வந்து ட்ரிக்காக ஆன்சர் கேட்பாங்க. நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி ஆன்சர் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஷின், பரப்பளவு 368 சதுர சென்டிமீட்டர். அவங்க வந்து பரப்பளவு கொடுத்துட்டாங்க. ஸோ ஏ ஈக்குவல் டு பரப்பளவோட formula B into H equal to என்ன கொடுத்துருக்குறாங்க? 368 சதுர centimetre. It means centimetre square பரப்பளவு கொடுத்துட்டாங்க. அடிப்பக்கம் 23, அடிப்பக்கம்னா பி, பி ஈக்குவல் டு 23 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. இணைகரத்தின் உயரம் காண்க. உயரம்னா ஹெச் கேட்குறாங்க.
ஸோ நமக்கு ஃபார்முலா வந்து பிஹெச், பி நமக்கு தெரியும், ஹெச் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ஃபார்முலாவில் இதை அப்ளை பண்ண போகிறோம். அதாவது ஏரியா ஈக்குவல் டு 368, அதாவது பி இன்ட்டு ஹெச் வந்து 368ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட பி இருக்குது, பி இன்ட்டு ஹெச் வந்து 368ன்னு கொடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட பி இருக்குது. பி வந்து என்னென்னா 23ன்னு கொடுத்துருக்குறாங்க. 23 into H which is equal to 368. H equal to 368. இங்கே பெருக்கல்ல இருக்க 23 இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாம் மாறும். ஸோ ஹெச் ஈக்குவல் டு இப்படியே நம்ம வந்து வகுத்து போடலாம். 368 வகுத்தல் 23. ஏன்னா 23ன்றது ப்ரைம் நம்பர், அதாவது பகா எண். ஸோ நம்ம வேறு எதுவும் சிம்பிளிஃபை பண்ண முடியாது, அதனால் இப்படி தான் செஞ்சாகணும். ஒரு 23 23, 6ல் 3 போச்சுன்னா 3, 3ல் 2 போச்சுன்னா 1, இங்கே வந்து 8. இப்போ வந்து 6 போடலாம். 6 3 18, கேரி 1, 6 2 12, 1 13. ஸோ 16 வரும். ஒரு 23 23, 16 23 138. ஹெச் ஈக்குவல் டு 16, 16 சென்டிமீட்டர். இதான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், ஓர் இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தைப் போல 3 மடங்காகவும் அதன் பரப்பளவு 192 சதுர சென்டிமீட்டராகவும் இருப்பின் அடிப்பக்கம் உயரம் காண்க. பரப்பளவு மட்டும் கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம எழுதிடுவோம். பரப்பளவு வந்து A equal to B into H equal to 192 centimetre square. அடுத்தது இணைகரத்தின் அடிப்பக்கம் உயரத்தை போல் 3 மடங்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒரு இணைகரத்தை வரைஞ்சிருவோம். இதுதான் வந்து இணைகரம். இது வந்து அடிப்பக்கம் பி, இதுவும் பி. இந்த அடிப்பக்கம் எப்படி இருக்குதான், உயரத்தை போல் 3 மடங்கு. உயரம்னா இதுதான் ஹெச். இந்த ஹெச் மாதிரி இது 3 மடங்கா, அப்போ 3 ஹெச் இருக்குங்க. இந்த அடிப்பக்கம் எவ்வளோ இருக்குது? 3 ஹெச் இருக்குது. அதான் அவங்க கொடுத்துருக்குற கண்டிஷன். ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமானது உயரத்தை போல் 3 மடங்கு, 3 ஹெச். ஓகேவா? ஆனால் நமக்கு ஹெச்ன்னு என்னென்னு தெரியாது, பியும் என்னன்னு தெரியாது. ஆனால் பி வந்து ஹெச்சை மாதிரி 3 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. இது ரெண்டு தான் நம்மள்ட்ட இருக்குது டேட்டா. இதை வச்சு இப்போ பரப்பளவு கொடுத்துட்டாங்க. பியும் ஹெச்சும் நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ பரப்பளவு equal to B into H equal to 192. இப்போ நமக்கு பி என்ன வருது? 3 ஹெச் இன்ட்டு ஹெச் அப்படியே வச்சுக்கிறோம், 192. இப்போ 3 ஹெச் இன்ட்டு ஒரு ஹெச், 3 1 3, H into H H square equal to 192.
அடுத்தது ஹெச் ஸ்கொயர்டை மட்டும் இங்கே வச்சுக்கிறோம். 192 பெருக்கல்ல இருக்க 3 இங்கே வந்து வகுத்தலாம் மாறும். ஹெச் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 1 3 3, 6 3 18, carry 1 12, 4 3 12, அப்போ 64. ஹெச் ஸ்கொயர்டை நம்ம எப்படி எழுதுவோம்? ஹெச் இன்ட்டு ஹெச்னு எழுதுவோம். 64 எப்படி எழுதுவோம்? 8 இன்ட்டு 8ன்னு எழுதுவோம். 8 8 64 இல்லையா? அப்போது ஹெச் ஈக்குவல் டு என்ன? 8 ஸ்கொயர் தான். ஓகேவா? இப்போ ஹெச் வந்து நமக்கு 8ன்னு தெரிஞ்சிருச்சு. பின்றது என்ன சொன்னாங்க? ஹெச்சை மாதிரி 3 மடங்குன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ ஹெச் என்ன நமக்கு 8, அதை மாதிரி 3 மடங்கு. அப்போ 3 8 24. அப்போ பி ஆல்சோ என்ன வந்துடுச்சு நமக்கு? 24. ஸோ பியும் ஹெச்சும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கொடுத்துருக்கிற கண்டிஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதன்படி ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதுதான். 10 மீட்டர் அடிப்பக்கத்தையும் 7 மீட்டர் உயரத்தையும் கொண்ட இணைகரம் ஒன்றின் பரப்பு. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அடிப்பக்கம் 10 மீட்டர் கொடுத்துட்டாங்க, உயரம் 7 மீட்டர் கொடுத்துட்டாங்க. சாரி, அடிப்பக்கம்னா பி. ஸோ பரப்பளவு B into H equal to 10 into 7 70 metre square. இதான் வந்து பரப்பளவு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஒரு இணைகரத்தின் அடுத்தடுத்த பக்கங்கள் முறையே 12 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர். சிறிய பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 8 சென்டிமீட்டர் எனில் பெரிய பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க. இது கொஞ்சம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் போடணும். ஸோ ஒரு இணைகரத்தை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வரைஞ்சிப்போம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க? சிறிய பக்கங்கள் பெரிய பக்கங்கள்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து நம்ம பெரிய பக்கம்னு எடுத்துப்போம், நீளமாக இருக்குது. இது சிறிய பக்கம்னு எடுத்துப்போம். அடுத்தடுத்த பக்கங்கள் முறையே 12 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர். இது வந்து 12 சென்டிமீட்டர்னு எடுத்துப்போம், இது 9 சென்டிமீட்டர்னு எடுத்துப்போம். இதுக்கு இடையே உள்ள தொலைவு வந்து 8 சென்டிமீட்டர். சிறிய பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் சிறிய பக்கம். இதுக்கு இடையே உள்ள தொலைவு வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 8 சென்டிமீட்டர். இப்போ பெரிய பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு கேட்குறாங்க, அதாவது இந்த டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க, எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போது சிறிய பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் கொடுத்தாங்களே, இதை வந்து நம்ம ஹெச்னு வச்சுப்போம். இதை ஹெச்னு வச்சுக்கும் போது இதை பின்னு வச்சுப்போம். சரியா? இது பி, இது ஹெச். இப்போ பியும் ஹெச்சும் தெரிஞ்சால் நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? பரப்பளவு கண்டுபிடிக்கலாம்.
இதுதான் பி இப்போதைக்கு. இதோட ஹெச் வந்து 8 சென்டிமீட்டர் நம்ம வச்சுக்கிறோம். ஸோ 9 இன்ட்டு 8, 9 8 72 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இது பியாக இருந்தால் இந்த ஹெச் என்னவா இருக்கும்? That's the question now. So அதை வந்து நம்ம 12 சென்டிமீட்டரை பியாக எடுத்து இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். A equal to B into H equal to 72. First கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இந்த இணைகரத்துக்கு தான் 72 கண்டுபிடிச்சோம். இதை பியாக வச்சுட்டு இதை ஹெச்சாக வச்சு கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம இதை பியாக வச்சு இதை ஹெச்சாக வச்சாலும் இந்த இணைகரத்துக்கு தானே பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பரப்பளவு மாறாது. அதனால் 72 தான் பரப்பளவுன்னு எடுத்துக்கிட்டோம். இப்போது நம்மக்கிட்ட பி என்ன எடுத்துக்கிறோம்? 12ன்னு எடுத்துக்கிறோம். ஹெச் தான் நமக்கு தெரியலை, அதை ஹெச்சாகவே வச்சுக்கிறோம். எவ்வளோ வருது பரப்பளவு? 72 வருது. நமக்கு தேவை ஹெச். அப்போ 72 இங்கே வச்சுக்கிறோம். இங்கே பெருக்கல்ல இருக்க 12 இங்கே வகுத்தலாம் மாறும். ஸோ ஹெச் ஈக்குவல் டு ஒரு 12 12, 6 12 72. ஹெச் ஈக்குவல் டு 6. இதான் வந்து ஆன்சர். ஹெச் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கிறோம்? 6 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிக்கிறோம். அடுத்தடுத்துள்ள பக்கங்கள் முறையே 6 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு. சூப்பராக நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். சுற்றளவுனா அப்படியே 4 பக்கத்தையும் கூட்டி எழுத வேண்டியதான். அடுத்தடுத்த பக்கங்கள் 6 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர். இது 6னா இதுவும் 6, இது 5னா இதுவும் 5. அப்படியே கூட்ட வேண்டியதான். 6 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 5 என்ன வரும்? கூட்டினோம்னா 6 6 12, 5 5 10, 12 10 22. ஆப்ஷன் டி இதான் வந்து ரைட் ஆன்சர், 22 சென்டிமீட்டர். 52 சென்டிமீட்டர் பரப்பளவு, 52 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவும் 4 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட இணைகரத்தின் அடிப்பக்க அளவு கேட்குறாங்க. ஸோ நமக்கு பரப்பளவு கொடுத்துட்டாங்க. A equal to B into H equal to 52 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. உயரம் கொடுத்துட்டாங்க. அப்போ பி தெரியல, உயரம் வந்து 4 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு பி தான் வேணும். 52 அப்படியே இருக்குது. இங்கே பெருக்கல்ல இருக்க 4 இந்த பக்கம் வகுத்தலாம் மாறுது. இப்போ பி ஈக்குவல் டு ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, 13 4 52. அப்போ பி ஈக்குவல் டு 13. ஆப்ஷன் சி இதான் வந்து ரைட் ஆன்சர். ஒரு இணைகரத்தின் உயரம் 8 சென்டிமீட்டர் மற்றும் அடிப்பக்கம் உயரத்தைப் போல 3 மடங்கு எனில் அதன் பரப்பளவு. ஆப்ஷன் பி 192 சென்டிமீட்டர் ஸ்கொயர். எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இதான் வந்து அந்த இணைகரம். அதன் உயரம் வந்து 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அடிப்பக்கம் உயரத்தை போல 3 மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 3 8 24 இதான் வந்து அடிப்பக்கம்.
உயரத்தை போல் 3 மடங்கு இல்லைங்களா? ஸோ நமக்கு அடிப்பக்கமும் உயரமும் இருக்குது. அப்போது இணைகரத்தின் பரப்பளவு A equal to B into H equal to 24 into 8 192 centimetre square. அடுத்தது ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை 2 மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும்போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வளவு மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு ரிசல்ட்டு, மாறவே மாறாது. இதான் ஆன்சர். அதுக்கு எப்படின்னு நாம் வேணால் ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கணக்கே எடுத்துக்கலாம். இந்த கணக்கில் நம்ம அடிப்பக்கம் 24ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம அதையே எடுத்து நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அடிப்பக்கம் வந்து 24, உயரம் வந்து 8. இதுக்கு வந்து நம்ம பரப்பளவு என்ன கண்டுபிடிச்சோம்? 192 கண்டுபிடிச்சோம் இல்லையா? அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? அடிப்பக்கத்தை 2 மடங்காக, அடிப்பக்கம் 24 இல்லையா, அது 2 மடங்காக்குனா 2ஆல் பெருக்குவோம். அப்போ அடிப்பக்கம் என்னவாகுது? 48 ஆகுது. சரியா? அடுத்தது உயரத்தை பாதியாக, உயரம் என்ன இருக்குது? 8 இருக்குது. அதை வந்து பாதி ஆக்கணும்னா 8ல் பாதி 4. அப்போ நமக்கு பரப்பளவு என்ன வரும் அப்படின்னா 48 இன்ட்டு 4 32, 192 தான் வருது பார்த்தீங்களா? ஸோ பரப்பளவு என்ன செய்யாது? மாறாது. இது ஒரு இணைகரம் சார்ந்த ஒரு ரிசல்ட் இது. ஸோ இதில் வந்து இணைகரம் சார்ந்த ஒரு 10 கணக்கு பார்த்துருக்குறோம். அடுத்தது வந்து சாய் சதுரம் பற்றி ஒரு 10 கணக்கு, சரிவகம் பற்றி ஒரு 10 கணக்கு. அது மாதிரி ஒரு ஒரு வடிவத்துக்கான கணக்குகளும் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா மேலே இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.